ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். உன்னில் தொலைந்தேனடி கதையோட 39வது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். உள்ளே பேசிக்கொண்டிருந்த வைரவி மற்றும் சங்கரேஸ்வரன் குரல் வாசலை நோக்கி கேட்கவும் அவர்கள் தன்னை இங்கு கண்டால் அவ்வளவுதான். ஏற்கனவே இனியா சொல்லாமல் கொள்ளாமல் வெளியே சென்றுதான் இவ்வளவு பிரச்சனை. கீர்த்தி வேறு கண்டிப்பாக கூறியிருந்தாள் தனியாக எங்கேயும் செல்லக்கூடாது என. இங்கு வந்தது மட்டும் தெரிந்தது அவ்வளவுதான் என நினைத்தவள் சித்தார்த் நின்றிருந்த இடத்திலிருந்த சுவற்றின் பின் ஓடிச் சென்று மறைந்து கொண்டாள். சங்கரேஸ்வரன் மற்றும் வைரவி அங்கிருந்த அனைவரிடத்திலும் கூறிவிட்டு விடைபெற்று சென்றனர். அதன் பின் சித்தார்த் அவள் பின்புறம் போய் நின்றான். அவன் சூடான மூச்சுக்காற்று அவள் கழுத்து வளைவில் பட்டு உடல் சிலிர்க்க பயந்து போய் திரும்பியவள் கண் முன்னால் நின்றிருந்தான் சித்தார்த். இருவர் விழிகளும் இரண்டாவது தடவை மோதிக்கொண்டன. ஆனால் இவன் இப்படி நடந்து கொள்வதை நினைத்து அவள் மனம் படபடக்க அவனையே என்ன என்பதைப் போல கண்களால் வினவ அவன்தான் அவள் குண்டு விழிகளில் விழுந்து எழ முடியாமல் தவிக்கின்றானே. அவன் 29 வயது வரை எந்த பெண்ணிலும் வராத ஈர்ப்பு இவள் மீது வந்துள்ளது. காலம் கடந்து வந்த காதல் கைகூடுமா சித்தார்த்துக்கு? பார்க்கலாம். உங்களுக்கு இப்போ என்ன வேணும்? எதுக்கு இப்படி வந்து பயம் காட்டுறீங்க சார்? விலத்துங்க, நான் போகணும். ஏற்கனவே தன் அக்கா வாழ்க்கை நூலிழையில் தப்பியிருந்தது. ஆனால் தன் வாழ்க்கை தன் அம்மா அப்பா விருப்பப்படி அவர்களை ஒரு நல்ல நிலையில் வைத்துவிட்டு அவர்கள் விருப்பப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்றுதான் அவள் ஏற்கனவே முடிவு செய்து விட்டாள். சித்தார்த்தை பார்த்தவுடன் அவளின் மனம் திசை மாற நினைத்தது உண்மை. ஆனால் அதற்கு அவள் இடமளிக்கவில்லை. இப்போதும் அவன் நெருக்கம் உள்ளுக்குள் ஏதேதோ செய்தும் அவள் முடிவில் உறுதியாய்த்தான் நின்றிருந்தாள். அவன் விழிகள் அவள் விழிகளையே பார்த்தபடி உனக்கு என வாயெடுத்தவன் வார்த்தைகளின்றி மௌனமானான். அவன் மனநிலை தனக்கென ஒருத்தி இனி பிறக்கப் போவது இல்லை, இவள்தான் தன் பாதி, அவள் சம்மதம் இல்லாமல் அவளை தனக்குள் வைத்திருப்பது தவறல்லவா? காதலை கூறுவதில் தவறொன்றும் இல்லையே எனத்தான் இருந்தது. இன்று எப்படியாவது அவன் காதலை கூறிவிட்டால் போதும் என நினைத்து நின்றான். என்ன சார் உனக்கு? ஆமாம், நான் வீட்டில் சொல்லாமல் தான் இங்கே வந்திருக்கேன். அதனால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? அவன் பார்வை அவளை உருக வைக்க அதிலிருந்து தப்பிக்க கொஞ்சம் கடுமையாகவே கேட்டாள்.
ஏய் திருட்டு பூனை, எதுக்கு இவ்வளோ கோவப்படுற? இங்கே பாருங்க சார், சும்மா சும்மா திருட்டு பூனைன்னு சொல்லாதீங்க. நீங்கள் இப்போ வழிவிட முடியுமா முடியாதா? சரி நீ போ. ஆனால் சார், எனக்கும் பொறுமைக்கும் ரொம்ப தூரம். சும்மா வளவளன்னு பேசிட்டு இருக்காம என்ன விஷயம்னு சொல்லுங்க என கேட்டவள் அவன் விழி வீச்சை தாங்க முடியாமல் தலை சாய்த்து கொண்டாள். ஏன்னு தெரியல, நீ என் வாழ்க்கை முழுக்க வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. அவன் முன் தன் கையை நீட்டினாள். என்ன சார் லவ்வா? எப்படி சார் நேற்று தான் பார்த்தீங்க, இன்னைக்கு காதல்னு உளர்றீங்க? ஓ, கண்டதும் காதலா? ஒரு ஃப்ரெண்டு தங்கச்சிக்கிட்ட இப்படித்தான் பேசுவீங்களா? கொஞ்சமும் யோசிக்கவே மாட்டீங்களா சார்? உங்கள் ஃப்ரெண்ட் என்னென்னா இனியா கழுத்தில் தாலியை கட்டிட்டு காப்பாற்றத்தான் கட்டுனன்னு சொல்கிறாரு. நீங்கள் என்னென்னா நேற்று பார்த்த பொண்ணை இன்னைக்கு வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. ஓ, இல்லாமல் பட்டவங்க என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க, பின்னாலேயே வந்துடுவாங்கன்னு நினைச்சிங்களா? ச்சே என அங்கிருந்து அவனை விரட்டி சென்றவள் இத்தனை பேச்சு பேசிவிட்டு தன் கண்களை துடைத்தபடி சென்றாள். அவன் இதயத்தில் சொல்ல முடியாத வலி. நான் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டேனோ என்றுதான் இருந்தது. ஒரு பெண் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரியாது அவளிடம் என் காதலை கூறியிருக்க கூடாது என வருந்தினான். பாவம், அவன் அவளின் கண்ணில் கண்ட காதல் பொய்யென நினைத்து விட்டான். உதடுகளால் பொய் சொல்லலாம், ஆனால் நம் விழிகள் உண்மையை படம் போட்டு காட்டிவிடும் என்பதை ஆண்மகனும் மறந்துவிட்டான். சுமக்க முடியாத சுமை ஒன்று அவன் மனதை ரணமாய் தைக்க அவன் விழிகள் ஓரத்தில் கண்ணீர் துளிகளும் எட்டியது. மறக்க நினைக்கிறான், எப்படி முடியும்? அவளொன்றும் குட்டையில் தேங்கிய நீர் இல்லையே, அவன் மனதில் ஊற்று நீராய் அல்லவா இருக்கின்றாள். மறக்க நினைக்க நினைக்க ஊற்றெடுக்கிறது. காதலித்தால் வலிகள் இருக்கலாம், வந்தும் போகலாம். ஆனால் இவன் வாழ்க்கையில் இனி வலியே காதலாகி விடுமா? அவள் மீது கொண்ட காதல் என்றும் மாறப்போவதில்லை என்பது எந்த அளவிற்கு உண்மையோ, அவன் அவள் மீது கொண்ட காதல் எந்தளவு உண்மையோ அந்தளவு அவளிடம் இன்னொரு முறை சென்று அவன் தன் காதலை கூறப்போவதில்லை என்பதும் நிஜம். இதை வெறுப்பு என்று விட முடியாது. அவன் வளர்ப்பு தாயில்லாமல் அக்கா அன்னையாகி வளர்த்தாலும் ஒரு பெண்ணிற்கு பிடிக்கவில்லை எனில் அவள் நிழலை கூட மிதிப்பது தவறு என்று நினைக்கும் உத்தமன் அவன். இவனை இழந்ததற்கு அவள் வருந்தும் நாள் தூரமில்லை. அவள் மனநிலை பிடிக்கவில்லை என்றால் உண்மையாய் வெறுத்து விட்டால் நன்று. ஆனால் அவள் மனதிலும் அவன் நாற்காலி போட்டு அமர்ந்து விட்டான் அல்லவா? அதிலும் இன்று அவன் தன் காதலை கூட கூறவில்லையே. கடைசி வரை என்னுடன் வா என்றல்லவா கேட்டு நின்றான். ஒருவனை மனதில் சுமந்து கொண்டு பிடிக்காதது போல் நடிப்பது என்பது நரக வழி அல்லவா?
இனி இவளின் ஒவ்வொரு நொடியும் அதே வலியுடன் வாழ வேண்டுமே. இதயத்தின் காயங்கள் உள்ளேயே இருப்பதால் அதன் வலி இங்கு யாருக்கும் தெரிவதில்லை. சிரிப்பின் பின் சிதறி கிடக்கும் இதயம் மறைத்து வாழுமே தவிர அந்த காயத்திற்கு சொந்தமானவர்களை ஒரு நாளும் மறந்து வாழாது. தன் காதலை மறைத்தது போலவே தன் கண்ணீரையும் மறைத்து விட்டாள் பைத்தியக்காரி. அவளுக்கு தெரியவில்லை இனிதான் அவனை அதிகமாய் நினைக்கப் போகிறாள் என. உள்ளே நுழைந்தவள் இனியாவை தேட காமாட்சி அங்கு வந்தார். யார் தாயி, யார் பார்க்க வந்திருக்கவ? அத்தா, நான் இனியா ஃப்ரெண்டு, அவளை பார்க்கலாம்னு வந்தேன். அந்தா அந்த ரூமுக்குள்ளேயே முடங்கி கிடக்கு, போ தாயி போய் பாரு என்றவர் எங்கே போனான்? தமிழு, ஐயா தமிழு என குரல் கொடுத்தபடி வெளியே செல்ல அங்கே வந்து நின்றான் தமிழ். சித்தார்த் தாரணி இருவரும் பேசிக்கொண்டிருந்தது, பேசி முடித்ததும் இருவரும் கண்ணீரை துடைத்தது என எல்லாவற்றையும் பார்த்தவன் எதையும் அவனிடம் கேட்கவில்லை. என்னம்மாச்சி சொல்லுங்க. ஐயா, நம்ம யோசியர்கிட்ட ஒருக்கா போய் வரணும், கூட வர்றியா ஐயா? எதுக்கம்மாச்சி இப்போ திடீர்னு யோசியர்கிட்ட என புருவம் உயர்த்தி அவன் வினவ, என்னடா கிறுக்கம் மாதிரி கேட்குறவ, தாலி கட்டினா மட்டும் போதுமா, மற்ற சடங்கை நடத்த வேண்டாமா? உங்கள் ரெண்டு பேருக்கும் சாந்தி முகூர்த்த ஏற்பாடுகள் செய்யணும், வா போய் வரலாம். அம்மாச்சி, அதுக்கு எதுக்கு இப்போ இவ்வளவு அவசரப்படுற? நான் எப்படியான நிலையில் அவள் கழுத்தில் தாலி கட்டினேன்னு உனக்கு தெரியாதா? அவளுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்காம எங்கள் இஷ்டத்துக்கு செய்தா அவள் என்ன கடையில் வாங்கின பொம்மையா அம்மாச்சி? நீ போய் அவளோட கொஞ்சம் அக்கறையாக நடந்துக்க. அதில்ல ராசா என இழுக்கவும், அம்மாச்சி நான் சொல்கிறேன்ல போ என கொஞ்சம் கோபம் கலந்த குரலில் கூற அவன் கோபம் தெரிந்தவராயிட்டே அமைதியாய் அங்கிருந்து சென்று விட்டார். இனியனின் கரங்களுக்குள்ளே உறங்கியவள் பசி உயிர் போக கண் விழித்தாள். அவள் தன்னை விட்டு விலகுவதை உணர்ந்தவன் உறக்கமும் கலைந்துவிட அவனும் எழுந்து கொண்டான். எங்க போறகனே? இன்னொரு முறை என மோகம் கலந்த பார்வையுடன் அவன் வினவ, பசிக்குது இனியா. சரி போய் குளிச்சுட்டு வா என கூறியவன் தானும் எழுந்து கொள்ள அங்கிருந்த பெட்ஷீட் ஒன்றை எடுத்து தன் உடலை மறைத்தவள் குளியலறைக்குள் நுழைந்தாள். இருவரும் ரெடியாகி கீழே வர அங்கு வந்தாள் கீர்த்தி. சங்கவி முகத்தில் என்றும் இல்லாத மலர்ச்சி. வா சங்கவி, பசி வந்துருச்சா? வா சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? அத்தை மாமா பசிக்கலன்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. தாரணிய பொங்கல் முடிஞ்சதுல இருந்து காணவே இல்லை. மற்ற எல்லாரும் சாப்பிட்டாங்கடி. பாட்டி வெளியே போனாங்க, இன்னும் காணல என கூறினாலும் அவள் விழிகள் வாசலிலேயே தவம் கிடந்தது. எல்லோரை பற்றியும் சொல்லிட்ட சரி, கௌதம் எங்க கீர்த்தி?
சாரி அண்ணி என இனியன் வினவு. இன்னும் வரல இனியன், ஏதோ அவசர வேலைன்னு சொல்லிட்டு போனாரு. கால் எடுத்தா ஆன்சர் இல்லை. நேரம் போக போக எனக்கு பயமா இருக்கு இனியன். அண்ணி, அண்ணனை பற்றி உங்களுக்கு சரியா தெரியல. அவன் வேட்டைக்கன்று போயிட்டா அந்த மிருகத்தை வேட்டையாடாம வரமாட்டான். ஸோ நீங்க கண்டதை நினைச்சு குழப்பிக்காம வாங்க போய் சாப்பிடலாம் என கூறிக்கொண்டே இருவரையும் அழைத்து சென்று அமர வைத்தவன் இருவருக்கும் சாதம், வெண்டைக்காய் பொரியல், ரசம், அப்பளம் என எடுத்து வைத்து வேண்டாம் என்று கூறிய கீர்த்தியை கட்டாயப்படுத்தி உணவையும் கொடுத்தான். கீர்த்தி பயப்படும்படி கௌதமிற்கு ஏதாவது நடந்திருக்குமா? விக்கியை தேடிச் சென்ற கௌதமை காணாது கீர்த்தி தவித்து போயிருக்க இனியன் அவளை சமாதானப்படுத்தி சாப்பிட வைத்திருந்தான். பின்னர் அவள் சென்றதும் தன் அண்ணனுக்கு அழைப்பு எடுக்க மறுமுனையில் அவன் அழைப்பை ஏற்கவே இல்லை. வேலையாக இருப்பான் என நினைத்து அவனும் விட்டுவிட்டான். ஹனி, என்ன அமைதியா இருக்க என சங்கவி பக்கம் திரும்பி இனியன் வினவ, வெளியே எங்கேயாவது கூட்டி போறியா இனியா என அவள் வினவ, சரி கூட்டி போறேன், இப்போ ஒழுங்கா தட்டுல வச்சதை மிச்சம் வைக்காம சாப்பிட்டு முடி என கட்டளையாக கூற அவளும் அவன் அக்கறையில் நெகிழ்ந்து அவன் கூறியது போலவே அனைத்தையும் மிச்சம் வைக்காமல் உண்டு முடித்தாள். கௌதம் இப்போது வேங்கையாய் மாறி அவன் எதிரியை வேட்டையாடி கொண்டிருந்தான். ஒரு வழியாக இருக்கும் இடம் தெரிய வந்தது அவனுக்கு. அவன் படைகளுடன் அவன் இருந்த கிராமத்தை விட்டு பல மைல் தூரத்தில் ஒரு பாவனையில் இல்லாத கட்டிடத்தில் 4 அடியாட்களுடன் இருந்தான். கௌதம் அவனை நெருங்கி வருவதை பார்த்தவன், டேய், அவன் உயிரோட இந்த இடத்தை விட்டு போகக்கூடாது, போங்க எல்லாரும் போய் மறைஞ்சுக்கோங்க. அவன் இந்த இடத்துக்குள்ள காலடி எடுத்து வச்சதும் அவனை சுட்டு பொசுக்கணும். அவன் மட்டும் தப்பிச்சான் என் துப்பாக்கி குண்டு உங்க நெத்தியில பதம் பார்த்திருக்கும், ஞாபகம் இருக்கட்டும் என தன்னுடன் இருந்த ரவுடிகளை எச்சரித்தவன் அவனிடம் இருந்த துப்பாக்கியை ரெடி பொசிஷனில் வைத்துக்கொண்டு அங்கிருந்த ஒரு தூணின் பின்னால் சென்று மறைந்து கொண்டான். கௌதம் அவர்கள் இருந்த கட்டிடத்திற்குள் அவன் பிஸ்டலுடன் நுழைந்தான். அவனை நோக்கி 4 பக்கத்திலும் இருந்து குண்டுகள் மின்னி வெடிக்க அதிலிருந்து தப்பிக்க முட்டியிட்டவன் அங்கிருந்த எல்லோர் கையிலும் குண்டடிப்பட்டு அவர்கள் கையில் இருந்த துப்பாக்கி கீழே விழுந்தது. கீழே விழுந்துவிட விக்கியின் கை கால் இரண்டிலும் குண்டுகள் துளைத்திருந்தது. அங்கிருந்த 5 பேரும் ஐயோ அம்மா என வலியில் துடிக்க அப்போதுதான் கௌதம் கையில் வலி எடுக்கவும் கையை பார்த்தான். அவன் வலது கையில் முட்டிக்கு மேல் குண்டடி பட்டிருந்தது. அவனுக்கு அது பெரிதாகப்படவில்லை. என்றாலும் அவனுடன் வந்த டீம் குற்றவாளிகளை பிடித்துவிட்டு கௌதமை உடனடியாக அருகில் இருந்த வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர்.
சுட்டுக் கொல்வது என்பது அவனுக்கு பெரிய வேலை இல்லை என்றாலும் ஒரு உயிரின் அருமை அவனுக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. எப்படி அவன் உடலில் 4 குண்டுகள் சரி துளைத்திருக்கும், அதுவே போதும். இனி அவனால் தனியாக எங்கேயும் செல்ல முடியாது. அதுவும் இதை தவிர எங்கு சுட்டால் என்னவாகும் என தெரிந்துதான் சுட்டிருந்தான் கௌதம். அவன் கையில் இருந்த புல்லட்டை எடுத்து விட்டு மருந்தும் கட்டப்பட்டவுடன் அவன் வேலை முடிந்தது. இனி அந்த விக்கியால் எந்த பிரச்சனையும் வரப்போவது இல்லை என வீட்டிற்கு புறப்பட்டிருந்தான். அவன் ஜீப் சத்தம் கேட்கவும் அவனையே நினைத்து கொண்டிருந்த கீர்த்தி வாசலை நோக்கி ஓடி வந்தாள். ஓடிச் சென்று அவனை அணைத்தவள் அப்போதுதான் அவன் ஷர்ட் வழியே இரத்தக்கரை இருப்பதை கவனித்தாள். மாமா, என்ன ரத்தம் வந்திருக்கு, என்னாச்சு என பதறியபடி வினவ, ஒண்ணுமில்ல, லேசா அடிபட்டிருக்கு, நீ ஒன்னும் பதட்டப்படாதம்மா என அவள் தோளில் கை போட்டு அவனுடன் அணைத்து பிடித்து உள்ளே அழைத்து சென்றவன் காலையிலிருந்து ஒரே ஓட்டம். ஒரு நிமிடம் கூட எங்கேயும் இருக்கக்கூட முடியவில்லை. அங்கிருந்த சோபாவில் அமர்ந்தவன், குடிக்க தண்ணி எடுத்துக்கொண்டு வாமா. அவளோ அவன் கையில் போட்டிருந்த கட்டை பார்த்து அழுதபடி நிற்க தண்ணீர் செம்பை கொண்டு வந்து நீட்டினார் லட்சுமி. கீர்த்தி, மாப்பிள்ள தண்ணி கேட்டுட்டு நிற்கிறாரு, நீ என்னடி எதையோ பறி கொடுத்த போல நிற்கிறவ, போ போய் சாப்பாட்டு எடுத்து வை, பசியோட வந்திருப்பார் என கூறியவர் அப்போதுதான் கௌதம் கையில் ஷர்ட்டை வெட்டி பெரிய கட்டு போட்டிருப்பதை கவனித்தார். ஐயோ, என்னாச்சு மாப்பிள்ள, இவ்வளோ பெரிய கட்டு என சத்தமாய் கூறி வாயில் கை வைத்து பதற வீட்டின் உள்ள அனைவரும் அங்கு வந்து சேர்ந்தனர். என்னாச்சுப்பா என பாட்டி ஒரு பக்கம் விரவ வைரவி அழ ஆரம்பித்து விட்டாள். எல்லாம் பயப்படும்படி எதுவும் இல்லை, என்னோட வேலை இல்லை, இதெல்லாம் சகஜம் அம்மா, எதுக்கு எல்லாரும் இப்போ பதட்டப்படுறீங்க, நீங்க பயந்து அவளையும் பயமுறுத்தாதீங்க என கூறி கீர்த்தியை பார்க்க அவள் ரத்தத்தை கண்டு தலை சுற்றி கீழே விழுந்திருந்தாள். ஐயோ, யாரு கண்ணு பட்டுச்சோ, என் பிள்ளைங்களுக்கு மாறி மாறி கஷ்டமா வந்துட்டு இருக்கு என அழுதபடி அங்கிருந்த சோபாவில் அமர்ந்தார் வைரவி. அதற்கிடையில் கீர்த்தியை தூக்கி தன் மடியில் போட்டவன் அவளுக்கு தண்ணீர் தெளித்து கன்னத்தை தட்ட எழுந்து கொண்டவள் கௌதமை அணைத்து அழ ஆரம்பிக்க, கீர்த்தி எனக்கு எதுவும் இல்லை, இங்க பாரு, என் கை நல்லா தான் இருக்கு, சின்ன காயம்தான், ஹாஸ்பிட்டல்ல பெரிய கட்டா போட்டு விட்டுட்டாங்க என கூறி கையை மேலும் கீழும் அசைக்க அவளும் அதை நம்பி விட்டாள்.
பின்பு அந்த விக்கியால் இனி எந்த பிரச்சனையும் வராது என்றவுடன் எல்லோருக்கும் ஆனந்தம். இனி சரி, இந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என கூறிய பாட்டி, அம்மாடி கீர்த்தி, நீ போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுமா, சங்கவி அவளை ரூமுக்கு அழைச்சிட்டு போமா, பைரவி போய் கௌதமுக்கு சாப்பாட்டு எடுத்து வை, உள்ள பசியோட இருப்பான் என பாட்டி கூற, இல்லை பாட்டி எனக்கு எதுவும் இல்லை, நானே எடுத்து வைக்கிறேன் என கூறி சமையல் கட்டுக்குள் நுழையவும் அங்கிருந்த அனைவரும் ஒவ்வொரு பக்கம் சென்றனர். கௌதம் அருகில் வந்து அமர்ந்தவன், அண்ணா நீ அண்ணிய வேணும்னா ஏமாத்தலாம், என்ன ஏமாத்த முடியாது, என்ன ஆச்சுன்னு உண்மையை சொல்லு, நீ என்ன நடந்துச்சுன்னு உனக்கு என்ன படமா போட்டு காட்டேலும் உண்மைதான் சொல்றேன்டா, இந்த காலத்துல உண்மையை சொன்னா யாரு நம்புறாங்க என கௌதம் கூற, ஓ அப்படியோ, அப்போ சரி, எங்க அந்த கையை கொடு என அடிபட்ட கையை தூக்கியவன் அவன் காயத்தின் மேல் லேசாய் அழுத்தம் கொடுக்க, பாவம் கௌதம் வலி உயிர் போக, எருமை குண்டடிபட்டிருக்க இடத்த இப்படியா பிடிப்ப, வலியில் அவனிடம் உண்மையை உளறிவிட, சோ பொய் சொல்ற, இரு இரு அன்னிக்கிட்ட நானே போய் உண்மையை சொல்றேன், பார்த்ததானே சின்ன காயத்துக்கே மயங்கி விழுந்துட்டாள், அப்புறம் இந்த காயம் ஆறுற வரைக்கும் அழுதுட்டே இருப்பாள், நீ சொல்றதும் சரிதான், அன்னிக்கிட்ட சொல்லாததுக்கு நீ சொல்ற காரணம் ஓகே, ஆனா என்கிட்ட இதுக்கு மறைக்க நினைக்கிற என இனியன் லாஜிக்காக வினவ, நீ போய் உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லுவ, அவள் அப்படியே வந்து இவகிட்ட சொல்லுவா, அதுக்கு நானே சொல்லிருவேனே. சரி சரி நான் சொல்ல மாட்டேன், அண்ணி வர்றாங்க பாரு என கீர்த்தி வரும் திசையை காட்ட இவர்கள் தங்கள் பேச்சை மாற்றிக்கொண்டனர். அப்புறம் அண்ணா எப்போ ஊருக்கு கிளம்புற, ஏன் நீ இங்கேயே இருக்கலாம் பிளான் பண்ணிட்டியா என கேட்டு கௌதம் சிரிக்க, மாமா வாங்க சாப்பிடலாம். அவள் அழைத்ததும் சென்று சாப்பாட்டு மேசையில் அமர்ந்தவன் கண்கள் தன் குட்டிமாவைத்தான் பார்த்தது. தாரணி இனியாவுடன் பேசிவிட்டு வெளியே வர அவள் விழிகள் தன்னை அறியாமல் சித்தார்த்தை தேடியது. அவள் பேசிவிட்டு உள்ளே சென்றதும் அவன் பைக்கை எடுத்துக்கொண்டு வெளியே சென்று விட்டான். அவள் பார்வையில் இருந்தால் அவள் நினைவு அவனை உயிர் வரை சென்று ஆட்டம் காண வைக்கிறது. இனி அவள் இருக்கும் இடத்தில் தான் இருக்கக்கூடாது எனத்தான் அவன் அவ்வாறு செய்தது. அவன் மீது காதல் இல்லை காதல் இல்லை என தன் மனதை சமாதானம் செய்தாலும் விழிகள் இரண்டும் அடம் பிடிக்கிறது அவனை காண. என்னடி இங்கேயே நிற்கிற, வீட்டுக்கு போகலையா? அண்ணி தேட போறாங்க, நேரா வீட்டுக்கு போ. சரி பாய்டி என கூறிவிட்டு அவள் அங்கிருந்து நகர இவள் போயிருப்பாள் என நினைத்த சித்தார்த் பைக் உள்ளே நுழைந்தது.
தாரணி, நீ எப்படி போக போற என இனியா வினவ, நடந்து தாண்டி என்று கூறினாலும் பைக்கில் இருந்து இறங்கும் சித்தார்த்தை தான் அவள் பார்த்திருந்தாள். தாரணி வேணா, இது தப்பு, நீயே சொல்லிட்டல்ல அவனை பிடிக்கலன்னு, அப்புறம் எதுக்கு திரும்ப திரும்ப அவனையே பார்க்குற என அவள் மனச்சாட்சி கேள்வி எழுப்ப அவளும் தன் பார்வையை தரை நோக்கி சரித்தாள். அண்ணா, இவளை கொண்டு போய் கொஞ்சம் வீடு வரைக்கும் விட்டுட்டு வர இயலுமா? தனியா அனுப்பவே முடியல, எனக்கு நடந்ததை நினைச்சா பயமா இருக்கு. அதற்கு சித்தார்த் சம்மதம் கூறுவானா? தாரணி அவனுடன் செல்ல சம்மதம் கூறுவாளா?